நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச்சந்தையில் ரெண்டு காளைக்கன்று ஜோடியாக வாங்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குது. ஒன்று நெத்தி பிள்ளையில சேருன்னு நினைக்கிறேன், ஒன்று மயிலையில் சேருன்னு நினைக்கிறேன். நல்ல திமிழ் கட்டோடு இருக்குது. 16,500க்கு ஒன்று வாங்கியிருக்காங்க. அண்ணன்கிட்ட அப்படி டீட்டெயில் கேட்டுக்கலாம். அண்ணா, யார் பேசுறது? அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க மணப்பாறை சந்தையில்.
வணக்கம்.
என்ன ரேட்டுங்கண்ணா வாங்கினீங்க?
31,500ண்ணா.
31,500 ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து.
இது வந்து எத்தனை மாசமான கன்றுண்ணா? ரெண்டு காளைக்கன்று
1.5 மாதம்.
ஒன்றரை மாசம்.
இதுடா
அது எச்சா இருக்குண்ணா?
1.5 வருஷம்.
ஒன்றரை வருஷம் கன்று.
ஆமாம்,
சரி சரிங்க. நீங்கள் எப்படி விவசாய தேவைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
விவசாய தேவைக்கு தான்.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா.
எத்தனை உருப்படி இருக்குங்க?
ஒரு நாலு மாடு இருக்குது வீட்டில்.
4 மாடு இருக்கு.
ம்,
அது போக இது போக கொண்டு போய் பழக்கிறது.
பழக்கிறது உழவுக்கு தான், உழவுக்கு தான், உழவுக்கு தான்.
பழகி எப்படி வித்துருவீங்களா இல்லை உழவுக்கு தான்? சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. விலை எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்லண்ணா.
31ன்னு சொல்லி முடிச்சிருக்கீங்க, விலை பரவாயில்ல.
ஆமாம், வேலை பரவாயில்ல.
சரி ஓகேண்ணா.
ம்,
உங்கள் விவசாயம் செழிக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
அதே மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு கன்று வாங்கியிருக்காங்க. அண்ணன் வந்து ரெண்டு கன்று வாங்கியிருக்காரு. ரெண்டுமே காளைக்கன்று. ஒன்று வந்து பிள்ளையில சேர்ற காளைக்கன்று, இன்னொன்று மயிலையில் சேர்றன்னு நினைக்கிறேன். லைட்டாக பிள்ளை சைடு அடிச்ச மாதிரி வருது. என்ன ரேட்டுக்கு வாங்கினாரு என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். அண்ணா வணக்கம். இந்தாங்க, அப்படியே பிடிங்க. நீங்க வந்து இப்போ ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 25 ரூபா.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? 25. 25க்கு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு காங்கேயமா?
ஆ,
காங்கேயம் கண்ணு
இங்கே எவ்வளோ அந்த கண்ணா சொன்னால் எந்த ஒரு கண்ணு தெரியல.
எந்த கண்ணுன்னு தெரியல, வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
ரெண்டு எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா?
6 மாமாச்சா, 6 மாமாச்சா.
6 மாசம் 6 மாசமான கண்ணு ரெண்டுமே. எப்படி விவசாய தேவை கொண்டு வரீங்களா?
ஆ,
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
இனிமேல் கொண்டு போய் தான் ஏரெல்லாம் பழக்கணும்.
ஆ,
ஏர் பழக்கி வண்டிக்கா இல்லை விவசாயத்துக்கா?
சும்மா நம்மளுக்கு ஒரு 10 மடக்கு ஓட்டுறது நம்மளுக்கு தான்.
10 மணிக்கு, அதாவது இந்த லோடு அடிக்கிற மாதிரி.
ஏ, சும்மா நம்மளுக்கு வந்தால் போதும். நம்மளுக்கு வீட்டு வேலைக்கு,
வீட்டு வேலைக்கு. சரி சரி சரி.
வீட்டு வேலைக்கு தான்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
பட்டு ஓட்ட
பட்டுக்கோட்டை. சரி ஓகேண்ணா. ரேட் பரவாயில்லையா?
வாங்கியாச்சு, கூட குறைச்சா.
பேசி என்ன பண்றது அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்கியாச்சு, கூட குறைச்சா வாங்கியாச்சு.
அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு வந்து கன்றுகளோட வரத்து குறைவாக தான் இருக்குது. நிறைய இருந்தாவே ரெஸ்பான்ஸ் இருக்காது, கம்மியாக இருந்தாலும் நீ பேசுவாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படியே காமிச்சிட்டு கேட்டு பார்ப்போம்.
இது என்ன ரேட் வரும்? அவரை தான் கேட்கணும், அவர் சொல்ல மாட்டாரே. எத்தனை ஒரு 1.5 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓனர் அங்க இருக்காரு பாருங்க.
அவரு
ஒரு ஓனர் இந்த மூணு பேருமே.
அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஓனர். அருமையான காளைக்கண்ணு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் 1.5 வருஷம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல திமிழ் கட்டும் முகலட்சணத்தோட அம்சமா இருக்கு. அப்படியே இதில் பார்த்தோம்னா இந்த கருக்கா ஏறின கண்ணு ஒன்று இருக்கு. கருந்தாரையில சேரும். மயிலை நேரத்தில் ஒரு ஜோடி இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
எல்லாமே வர்றதா
அதெல்லாம் சொல்ல முடியாதப்பா அப்படிங்கிறீங்களா?
எல்லாம் ஓனர் இங்க இருக்காரு பாருங்க.
எல்லாமே ஓனர் அங்க இருக்காரு, அவரு பேசவே மாட்டாரு. வேற ஏதோ யூடியூப் சேனல் எடுத்து போட்டு அவரு பேரை கெடுத்து விட்டாங்களாட்டு இருக்குது. அது மாதிரி அடுத்த ரெண்டு ஓனர் அவங்க பேட்டி தருவாங்க.
அடுத்த ரெண்டு ஓனர் இங்க இருக்கா, அவங்கள்ட்ட போய் அவங்க பேட்டி தருவாங்க.
அது போக கண்ணு எல்லாமே ஜம்முன்னு வந்து இறங்கியிருக்கு. இன்னைக்கு கொடி கண்ணு வச்சிருக்காங்க. செவலையில ஒரு கண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. இதெல்லாமே இது ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு ஜோடி இருக்கு. அப்புறம் அந்த ஜோடி வந்து வாங்கிட்டாங்க. ஐயா கூப்பிடுறாரு. 5 ரூபா. ஆனா அந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்?
எங்களுக்கு அந்த இது தெரியாது, பேச தெரியலடா.
அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லை அப்படிங்கிறீங்களா?
அவன் தானே சொன்னான். உண்மையாலுமே அது
இதெல்லாம் மாடு வீடியோ எடுக்காது, அப்படி மாட்டை எடுத்து போயிட்டா கூட
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் பிரீட்ல சேர்ற அருமையான கருக்காய் ஏறினா மயிலை ஒன்று வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன ஒத்த மாடா ரெட்டை மாடா? ஒத்த மாடுதான். அப்படியே
நல்லா போவேன்.
ஐயோண்ணா, ஐயோ மைக்கா. சரிண்ணா சரிண்ணா,
இது வந்து சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
அதெல்லாம் எந்த கோளாறு இல்லைண்ணா.
ஒத்த வெதறதே ஒத்தவர்.
ஐயோ
இது வந்து என்ன ரேட்னா வருது?
30 ரூபா வரும்ண்ணா.
30 ரூபா.
ஆமாம்,
1.5 வருஷத்துக்கு என்ன இருக்குங்களா?
ஒரு வருஷத்துக்கு கன்று தாண்ணா.
ஒரு வருஷத்துக்கு தான்.
ஆ,
வண்டி பழக்கி இது ஏதாச்சும் பழக்கிருக்கீங்களா?
வண்டி ஓட்டியிருக்குண்ணா, வண்டி ஓட்டிருக்கு.
வண்டி ஓட்டி இருக்கு, மோ வச்சு பழக்கிருக்கீங்க.
ம்,
என்ன ரேட்னா சொல்றீங்க ஃபைனலா?
26 ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
26 ரூபானா கொடுக்கலாம். இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
ஓரளவு பரவாயில்ல.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க கண்ணு வரத்து கம்மியா தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா, பொங்க முடிஞ்சோடனே யாரும் வியாபாரி வரல.
சரி, இந்த மாதிரி காங்கை பிரிவுல மாடு கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாம், கான்டாக்ட் பண்ண.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
என் பேர் கோபி. 99 407 403 82.
82. ஊர் இங்க மணப்பாறையே தான்,
மணப்பாறை பக்கத்தில் ராஜாளிப்பட்டி.
ராஜாளி.
இது போக வேற பிரீடும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரெண்டு காலை வாங்கி கொடுத்துருக்குறான்.
வாங்கி இங்க வந்தா வாங்கியும் கொடுப்பீங்க?
இல்லை, நான் கொடுத்துருக்குறேன்.
எதுங்க?
அந்த அது ரெண்டு பெயிண்ட் அடிச்சிருக்க பாரு, அங்கே அந்த இதுக்கு நேராக கிடக்கு பாரு, இதுக்கு நேராக அந்த பெரியவர் பக்கத்தில்.
அங்க அந்த இருக்கா? ஓ சரி சரி. இதா அதான்
இந்த இங்கே இதுக்கு நேராக
அந்த செவலையா?
இல்லை, செவலைக்கு இங்கிட்ட வெள்ளை.
ரெண்டு வெள்ளை. அவரு ஐயா கரெக்டா நின்று மறைச்சிட்டாரு.
ஆ,
அதை என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ரெண்டு 55 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
55.
ஆ,
சரி, அது எத்தனை 1.5 வருஷம் கன்று இருக்குங்களா?
இதெல்லாம் அது வந்து 8 மாதத்துக்கு கன்று தான்.
சரி இருங்க, அதை அப்படியே காமிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ.
இந்த ரெண்டு கண்ணுமே பார்த்தீங்கன்னா அவர் வாங்கி கொடுத்த காலக்கண்ணு தான் சொல்லியிருக்காரு. அவர் கொண்டாந்து கொடுத்தது தான். இது வந்து என்ன ரேட்டுக்கு சொன்னாருன்னா அவர் இதை சொன்னது தெரியும். ஓகே, இந்த மாதிரி கன்றுகள் வேணுனாலும் அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா அது போக செவலை மயிலை வேணாலும் இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொடிக்கண்ணு நல்லா பால் முடி ஒன்று உள்ளதுன்னு நினைக்கிறேன். பிள்ளை ஒன்று மயிலை ஒன்று வச்சிருக்காங்க. அது போக ரெண்டு பெருசு இருக்கு. ஆனால் இந்த கண்ணு ஜோடி என்ன ரேட் வரும்?
31 ரூபா வருங்க.
31.
ஆமாம், ரெண்டு காலங்கண்டு.
என்ன ரெண்டுமே கடாரியா காலக்கண்ணா? காலங்கண்ணு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
6 மாதம் கண்டு.
6 மாசமான கண்டு.
6 மாதம்.
6 மாசமான கண்ணு நல்ல குடும்பமா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், வளர்த்தேன்.
எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. நீங்க வியாபாரி இல்ல?
ஆமாம், வியாபாரி தான், வியாபாரி தான்.
வியாபாரி. சுழி சத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க.
எந்த தப்பும் இல்லை.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 4.
4 உருப்படி. இது ரெண்டு எத்தனை மாசம்? 6 மாசம் கன்று.
6 மாதம் ஆகுது.
அங்க இருக்கிற ரெண்டுன்னு அது ரெண்டும் இருங்க, அதை அப்படியே ஒரு ரவுண்டு காமிச்சிட்டு வந்துடுறேன்.
இந்த அந்த தான். ஆமாம், காமிச்சிட்டு வந்துருங்க.
எல்லாம் கருப்பா
காமிச்சு வாங்க.
முதல் போட்ட வேற ஆளாக இருக்கார், வாத்தியார் அங்கே நிற்கிறாரு.
முதல் பட்ட வாத்தியார் அங்கே இருக்காரு, நம்ம பேட்டி கொடுக்குறோம்.
இது வந்து என்ன ரேட்ல வரும் ஜோடி?
70,000 சொல்கிறோம்ண்ணா. 70.
எத்தனை மாசம் கண்ணுங்க?
அது ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷமான கண்ணு.
ம்,
இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் உங்களுக்கு தொடர்பு கொண்டுக்கலாம்.
நல்லா பண்ணலாம்.
கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அதெல்லாம் வரும் போகும்.
வரும் போகும், சொல்ல முடியாது. சரி ஓகே, உங்க நம்பரையும் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வாங்க.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
எங்கிருந்து வரீங்க?
திண்டுக்கல். ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடாரி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நெத்தி பிள்ளையில் ஒன்று சேரும், மயிலையில் ஒன்று சேரும்னு நினைக்கிறேன். விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இது என்ன விலை வருது? ரெண்டும் சேர்ந்து 40 ரூபா. எத்தனை மாசம் கண்ணுண்ணா? எத்தனை மாசம்? 1.5 வருஷ கண்ணு. இது எந்த ஏரியா மாடுண்ணா? காங்கேயத்து மாடு. 1.5 வருஷமான கண்ணு, ரெண்டும் சேர்ந்து 40 ரூபா விலைக்கு முடிச்சாச்சா? இன்னும் முடிக்கல. நீங்க எப்படி காளைக்கண்ணு கிடாரி கண்ணு ரெண்டுமே பண்றீங்களா? இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? ரெகுலரா நீங்க வருவீங்களா? உங்க பேரு?
பேர் சத்யராஜ்ண்ணே.
சத்யராஜ். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் தெற்கு வாடிப்பட்டில இருந்து வரோம்ண்ணே.
வாடிப்பட்டியில இருந்து வர்றீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பிள்ளை பிளஸ் மயிலையில சேர்ற ரெண்டு கிடாரிகள் 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். ரெண்டுமே கிடாரி கண்ணா?
அவன் தான் பேசுவான், அவன் பேச முடியாது.
இல்ல இல்ல, ரெண்டு நீங்க பேச வேண்டாம். ரெண்டு கிடாரி கண்ணா.
ஆமாண்ணா ஆமாண்ணா, தெரில, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
என்ன ரேட்னா வருது? அவர்கிட்ட தான் கேட்கணும். எத்தனை வருஷம் கண்ணு இருக்கும்?
அதான் அவன்கிட்ட தான் கேட்கணும்.
அதான் அவங்க அவர் அங்க பிஸியா பேசிட்டு இருப்பாரு இருக்கு. இது பிளஸ் இந்த காலக்கண்ணா ரெண்டு, இந்த ரெண்டு காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம்.
அது போக அங்க ஒரு ஜோடி இருக்கு, செவலை பிளஸ் மயிலை. அது போக பால் கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. டேய் காலைக்கெல்லாம் முடிச்சிடாத, ரெண்டு நல்லா சூட்டிப்பா இருக்கிறாங்க குசி போட்டு. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணு வந்து என்ன ரேட்னா வருது? ரெண்டு 35.
ரெண்டு 35 ரூபா வருது. ம், ரெண்டுமே காலங்கண்ணு.
ரெண்டுமே வந்து காலக்கண்ணு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
6 மாதம்.
6 மாசம் ஆன கண்ணு தான்.
ஆமாம்
நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு கண்ணு பாக்குறதுக்கு.
ஆமாம், ஜம்முன்னு இருக்கும். ஆமாம்,
இது ஃபைனல் ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஃபைனல் ரேட்டு 33 ரூபா கொடுக்கலாம்.
33னா கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி சரிங்க. அந்த கிடார் ரெண்டுண்ணா
அது கிடா ரெண்டு, அது கிடா ரெண்டு 55 ரூபா ஆகுதுண்ணா.
55.
ஆமாம்,
பல் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல் ரெண்டுமே போடல, நான் பல் போடல.
ரெண்டுமே பல் போடாத கிடாரி.
ஆமாம், இல்லை ஒரிஜினல் காங்கேயம்.
காங்கேயமா இல்லை இங்கே ஒரிஜினல் காங்கேயம். சுழி சுத்தமெல்லாம் இந்த கோளாறு கிடையாது.
எந்த தப்பு எந்த கோளாறும் கிடையாது.
சரிங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டுன்னு சொல்றீங்க?
ஃபைனல் என்ன ஒரு 53 ரூபா கொடுத்துடலாம்.
53னா கொடுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம். ஆ, ரெண்டு ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம், ஒரு வருஷத்துக்கு 12 15 மாதம் கரெக்டாக.
எத்தனை ரெண்டு வருஷம் இருக்குங்களா? 5 மாசமான கண்ணு.
ஆமாம், நல்லா பழம் விட்டுரும்.
கொஞ்சம் நல்லா பழம் விட்டுரும். சரி சரி. அப்படியே இந்த செவலை ப்ளஸ் மயிலை வச்சிருக்கீங்க, இது என்ன ரேட்டு வருங்க?
இது ஒரு 47 ரூபா வரணும்.
47.
ம், இது என்ன ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் தான் இருக்கும்.
இது ரெண்டு எத்தனை மாசம் கண்ணுங்க? ஒரு வருஷம்தான் இருக்கும்.
ஆமாம்,
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க?
ஏதோ ஒரு 44 ரூபா கொடுத்துடலாம்.
44னா கொடுக்கலாம்.
ம்,
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த பால் கன்று ஒன்று வச்சிருந்தீங்க, நல்லா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அது வேணா ஒரு 9 ரூபா வரணும்.
அது என்ன ரேட் வருங்க? அது காலங்கண்ணா கிடாரி கண்ணா?
காலக்கண்ணா.
காலக்கண்ணு.
ம்,
ரொம்ப இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்ண்ணா. எல்லா சந்தையும் வளர்ப்பு தான்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
நம்ம காலையில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட வளர்ப்பு கன்று வரும்.
வளர்ப்பு கன்று வருது. இன்னைக்கு வந்து கன்றுகள் வந்து விலை கம்மியாக தான் வந்துருக்குது.
ஆமாம், இன்னைக்கு கம்மியாக தான் மாடு புரிஞ்சிருச்சுண்ணே.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ரைட்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
ஆ மணப்பாறை தானே, லோக்கல் தானே.
லோக்கலே தான். சரிண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படியே உள்ளே பார்த்தோம்னா காங்கேயத்தில் சேர்ற அருமையான கண்ணு மாடு ஒன்று வந்திருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பதிவு கூட அப்படியே இணைச்சிடலாம். கண்ணு வந்து இந்த செவலையில் சேருன்னு நினைக்கிறேன். மாடு செவலை மாடு தான். ஆனால் மாடு உங்களுதா?
ஆமாங்கய்யா.
இருங்க அப்படியே மைக்கை மாட்டிடுறேன்.
ம் வணக்கம்.
ஐயா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் நம்பம்பட்டி.
நம்ம
நம்பம்பட்டி மணப்பாறையிலேருந்து 6 கிலோமீட்டருக்கு 7 கிலோமீட்டர் கிட்ட.
7 கிலோமீட்டர் கிட்ட. இப்போ வந்து காங்கை மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆ ஆமாம், காளைக்கன்று ஒரு மாதம் ஆகுது போட்டு.
கண்ணு காலக்கண்ணா கிடாரி கண்ணுங்க? காலக்கண்ணோட இருக்கு. ஒரு மாசம் ஆகுது. கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
நல்ல கண்ணுங்கய்யா.
நல்ல கண்ணு.
ஆமாம்,
இது என்ன ரேட்டுக்கு ஐயா வருது மாடு கண்ணு சேர்ந்து?
55,000 ரூபா சொல்கிறேன். 57 ரூபா சொல்லி 55,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கேன்.
55 ரூபா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
ஆ
இது மாடு பால் எத்தனை கறக்குங்க?
பால் 4 3 கறக்கும்.
4 3 கறக்கும். மடிக்கால் 3 3 6 லிட்ரு.
3 3 கேரண்டி. கேரண்டி.
மடிக்கால் எல்லாமே பார்க்குற நல்லா நெட்டு போக்கா இருக்கு.
மாடு நீளமாக இருக்குது. பை வராது, நாட்டு மாட்டுக்கு பை தெரியாது ரொம்ப. பால் கறக்கும் கறக்கும் கேரண்டி.
பால் நல்லா கறக்கும். 6 லிட்டரு கேரண்டி. என்னங்க சொல்றீங்க? 1.5 லிட்டர் தான் கறக்கும்பாங்க மினிமம்.
அதெல்லாம் இது கறக்கும்.
பால் கற இருக்கிற மாடுகள் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ நல்லா கறக்கும்.
நீங்க ஃபீடுக்கு ஏதாச்சும் போடுறீங்களா இல்லை நார்மலாக எப்போ போல
நார்மலாக உள்ள தீனி தான், தீவனம் தவிடு தான் போடுறோம். வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் எதுவும் போடுறதில்ல.
எக்ஸ்ட்ரா எல்லாம் எதுவும் போடுறது இல்லை. ஆனால் பால் திறனோடு இருக்குங்காட்டி கறவை திறனோடு இருக்குங்காட்டி 6 லிட்டர் கேரண்டியே கொடுக்கும்.
கேரண்டியாக கொடுக்கு.
இது ஈத்து எத்தனை ஈத்துங்க இறங்கி?
இது ரெண்டாவது ஈத்து மாடு.
ரெண்டாம் ஈத்து.
ஆமாம், முதல் ஈத்து காலங்கன்று போட்டுருந்துச்சு.
முதல் ஈத்துங்க?
அது கண்ணை மட்டும் 32 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம் முத கண்ணை.
சரிங்க.
இப்போ இது ரெண்டாவது கன்று. இன்னும் ஒரு 2 மாதம் ஆச்சுனாக்கா கண்ணே விற்கும், 20-25 ரூபாய்க்கு விற்கும்.
25 ரூபாய்க்கு விற்கும்.
விற்கும் கண்டிப்பாக, சூறாக விற்கும். இப்போ ஒரு மாதம் தான் ஆகுது.
ஒரு மாதம் தான் ஆகுது.
ஆமாம், அடுத்தாப்புல விற்கும். நம்ம அவசரத்துக்காண்டி காசு வேணும் அப்படிங்கிறக்காண்டி அர்ஜென்ட்டு கொண்டு வந்துட்டோம்.
கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுக்குறோம்.
சரி சரிங்க
ஒரு நகை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வந்துட்டோம்.
சரிங்க.
ம்
இந்த மாதிரி காங்கேயத்தில் வந்து மாடு கன்று வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாங்களா?
நம்ம அப்படி இல்லை, நம்ம வாங்கிட்டு வந்து வளர்த்தது இது கண்ணா. நம்ம எல்லாம் அப்படி ஒன்றும் வியாபாரம் பண்ணலை, வீட்டில் கிடையாது.
வியாபாரமெல்லாம் கிடையாது.
வீட்டில் வச்சுருந்தோம், அர்ஜென்ட்டு கொண்டு வந்து விற்கிறோம்ப்பா, அர்ஜென்ட்டு காசுக்காக.
சரி, நான் இந்த மாதிரி வேணா இந்த மாட்டுக்கு இந்த நம்பருக்கு தர முடியுமா?
ஆ இந்த மாட்டுக்கு
நம்பர் ஃபோன் நம்பர் தந்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. இல்லை இங்கே சந்தையிலே கொடுத்துட்டு போயிருவீங்களா?
சந்தையிலே கொடுத்துட்டு போயிடுவோம். விற்க கொண்டு வந்திருக்கோம், கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவோம்.
கரெக்டாக கொடுத்துட்டு போயிருவீங்க.
ம் ரொம்ப
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 50 ரூபாக்குள்ள கீழே கேட்குறாங்க, இல்லைங்கிறான். மேலே வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம், கொடுத்துருவோம்.
விலை வந்தால்
இல்லைன்னா கொண்டு போயிடுவோம்.
கொண்டு வருவீங்க. இது அடுத்த வாரம் வரும்.
ஆமாம், வரல இல்லை கொண்டு வர மாட்டோம், அப்புறம் பார்த்துக்கிட்டு தான் கொண்டு வருவோம்.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
ரொம்ப நன்றிங்க. எங்கள் பேர் இளங்கோ,
நீங்கள் விவசாயி?
விவசாயி. ம்.
சரிண்ணா.
இந்த மாதிரி நல்ல தரமான காங்கேயம் மாடுகள் கண்ணோடையும் நம்ம சந்தைக்கு வரும். சந்தைக்கே நேரடியாக வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.